திருவள்ளூர் அருகே உள்ள கடம்பத்தூரை அடுத்த வெண்மனம்புதூர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ் ரயில்வே ஊழியர். இவரை அப்பகுதியில் மர்ம நபர்கள் நான்கு பேர் கொண்ட குழு வழிமறித்து சரமாரியாக தாக்கியுள்ளது. மேலும் அவரை கத்தியால் வெட்டிய போது அவர்களிடமிருந்து கூச்சலிட்டு தப்பினார். இதில் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவர் மீது தாக்குதல் நடத்திய கும்பல் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய கடம்பத்தூர் காவல் நிலையத்தை கண்டித்து உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் கடம்பத்தூரில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் போராட்டத்தை அறிந்து அங்கு வந்த கடம்பத்தூர் காவல்துறையினர் உரிய முறையில் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். பொதுமக்களின் இந்த போராட்டத்தால் கடம்பத்தூர் பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. மேலும் கிராம மக்கள் இந்த பிரச்சனையில் உரிய தீர்வு காணாத காவல்துறையினரை கண்டித்து கடம்பத்தூர் காவல் நிலையத்தின் முன்பாகவும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை கைது செய்ய தனிப்படை அமைத்து நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறையினர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
போலீஸே இல்ல, போலீஸே இல்ல, போலீஸ்.